நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பரணி சண்முகத்தை வந்துட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு உனக்காண்டி தான் இதெல்லாம் பண்ணேன், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும் தான் பண்ணேன், ஆனால் நீ கூட என்னை புரிஞ்சிக்கல, ரத்னா கூட சேர்ந்துக்கிட்டு எல்லா பழியையும் என் மேலே தூக்கி போட்டேல, நீயே என்னை புரிஞ்சுக்கலனா இதுக்கு மேலே நான் எதுக்குடா உன் கூட வாழணும், எனக்கு உன் கூட வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் போதும், நீ என்னை புரிஞ்சுக்கிட்டது போதும், நான் அன்னைக்கே சொன்னேன்ல இன்னொரு தடவை என் மனசை உடைச்சு என்னை காயப்படுத்துனேன்னா உன் கூட நான் இருக்க மாட்டேன்னு, நான் இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, ஏய் என்னை மன்னிச்சிடுடி, நான் ஏதோ தெரியாமல் புத்தி கெட்டு போய் பேசிட்டேன், நான் பேசினது உன்னை கஷ்டப்படுத்தி இருந்தால் சாரி, நீ எங்கேருந்து எங்கேயும் போகாத, என்னை விட்டு போனேன்னா நான் என்ன பண்ணுவேன், போகாத அப்படின்னு சொல்ல கையை பிடிக்கிறாங்க. ஏய் கையை விட்றா அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு வெளியில் வர்றாங்க. அதை பார்த்தது ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே ஷாக் ஆகி போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்துட்டு வைகுண்டம் சொல்கிறாரு, என்னம்மா இது இப்படி முடிவெடுத்துட்டியாம்மா, பேக்கோட வந்து நிற்கிறியே, உள்ளே போமா அப்படின்னதும், என்னை மன்னிச்சிருங்க மாமா, it's too late, நான் வந்துட்டு இந்த வீட்டை விட்டு போகிறேன், எனக்கு இவன் கூட வாழ்ந்த வாழ்க்கை வந்துட்டு இதுக்கு மேலே தேவையே கிடையாது, என்னை புரிஞ்சுக்கிட்டதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பிடுறாங்க. இதை வந்துட்டு வீட்டில் இருக்க யாருமே எதிர்பார்க்கல. ரத்னா மட்டும் அப்படியே நைஸாக மூஞ்சி திருப்பி வச்சுட்டு அமைதியாக நின்றுக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு சவுந்தரபாண்டி இதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. அடுத்த நாள் காலையில் பரணி சொல்லிட்டா, இங்கே அவளோட பொருள் எல்லாம் இருக்காமே மொத்தத்தையும் அள்ளிட்டுட்டு வர சொல்லிட்டா, இனிமேல் இந்த வீட்டு திக்கு அவள் வரமாட்டா, என் பொண்ணுக்கு இப்போதான் இந்த வெறும்பயலோட சவகாசம்லாம் தெரிஞ்சிருக்கு, எப்படியோ இப்போயாவது அவள் புரிஞ்சுக்கிட்டாலே, இவ்வளோ நாள் இந்த அப்பம் பேச்சை கேட்காம இருந்தா இப்போதான் அவள் கேட்டு நடந்து நல்லபடியாக இருக்க போறா, அவளோட பொருள் இருந்தால் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக பரணி அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டா, நான் அவளுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்துட்டு ஃபோனை போடுறாங்க. ஆனால் பரணி வந்துட்டு ஃபோன் எடுக்கலை. ஃபோன் எடுத்திருக்க மாட்டாளே, எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ஏன்னா உன் மூஞ்சிலே அவன் முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா அப்படின்னு வந்து சண்முகம் அவங்களும் பேக் எடுத்துகிட்டு வந்து வெளியில் வந்து வைக்கிறாங்க. இதான் உன் பொண்ணு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் அவள் கழுத்தில் தொங்குதே தாலி, அதுவும் உன்னை தேடி வரும், அதை வாங்கி வச்சுட்டு இப்போ சமூக வேலையை பார்த்துட்டு கடை, இனிமேல் என் பொண்ணை தொந்தரவு பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, உங்கள் குடும்பம் சவகாசமே வேணாம் அப்படின்னு சொல்ல எல்லாருமே என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நிற்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.